கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதவரக்ஷாரபக்ஷதம் மாசம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை கொடுக்குறது, தொழிலில், திருமணத்தில், குழந்தை வரத்தில், டிரான்சிட் பிளானட் வந்து நம்ம லைஃப்பில் வந்து எப்படி ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக இப்போது நம்ம குரு பெயர்ச்சி பலன் பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி, இந்த விரய குரு சார் பயமாக இருக்குது, இதோ விரய குருவுடைய பலாபலன்களை தான் பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களுக்கு கரெக்டாக பார்த்துட்டோம்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் வரார். இந்த 12ல் குரு வரும்போது என்னென்னா, எல்லாரும் அஸ்ட்ராலஜியில் சொல்லும்போது குரு மறைஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. பட் என்னுடைய அனுபவ ஜோதிடம்னு சொல்லுவாங்க. சின்னதுலேருந்து பார்த்துட்டு இருக்கும்போது என்னுடைய அனுபவ ஜோதிடம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது விரய குரு, சுப குருன்னு சொல்லுவாங்க. விரய குருன்னா என்னென்னா, அந்த விரயத்தை சுப விரயமாக பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, குழந்தைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது போன்ற நல்ல விஷயத்துக்காக இந்த பணத்தை நீங்கள் வச்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். குரு உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்கங்காட்டி பாருங்கள், 4ஆம் இடம் இடம், பொருள், வீடு, மனை, அது மாதிரி இருக்கக்கூடியது. அது மாதிரி தாயாருக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை, தந்தையாருக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. குரு 8ஆம் பார்வையாக கரெக்டாக மகரத்தை பார்க்குறாரு. பெரிய பிரச்சனைகள் கூட ஈஸியாக சால்வ் பண்ணிடுவீங்க, அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி 6ஆம் இடத்துல இருக்கங்காட்டி வேலை வாய்ப்பு, ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் என்பது தேவை. ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்து கொண்டு இருக்கும். அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா எக்ஸசைஸ், யோகா இது போன்ற விஷயங்களை திருப்பி கடைபிடிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு பிளானிங் போட்டுங்க. இந்த பிளானிங்கில் சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் அது சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை ஒரு இடத்துல விட்டு இன்னொரு இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். கடனுக்காக கடன் வாங்குறது அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. இது சுப விரய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கங்காட்டி தடங்கள் கூட பின்னாடி ப்ரெஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் மிதுன ராசி நேயர்களுக்கு. பாடா, இப்போ தான் விரைய குருவுக்கு ஒரு விளக்கமே கிடச்சிது, நான் அதுக்கு பிரகாரம் நடந்துக்கிறேன் அப்படின்னு மிதுன ராசி நினைக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். நீ அடுத்து வரக்கூடிய ராசி.